அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனுக்கும் நமக்குமான உன்னதமான தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சாதனமாகத்தான் இறைவன் நமக்கு தொழுகையை அன்பளிப்பாக தந்திருக்கிறார். இப்ப அந்த தொழுகையில ஈடுபாடு இல்லைன்னா எப்படி? நம்மில் பலரிடத்திலும் அந்த கேள்வி உண்டு. தொழுகையில் ஈடுபாடு இல்லை. முன்னோர்கள் நல்லோர்கள் வரலாற்றை படிக்கும் பொழுது அவர்கள் தொழுகையில் அவ்வளவு ஈடுபாடோடு தொழுதிருக்கிறார்கள். நமக்கு ஏன் அந்த ஈடுபாடு வருவதில்லை என்ற கேள்வி நம்மில் பலரிடத்திலும் இருக்கிறது. அதற்கான தீர்வுகளை வலை வீசி தேட வேண்டிய அவசியமில்லை. ஓரிரண்டு விஷயங்களை சரி செய்து கொண்டால் மட்டும் போதும், தொழுகையில் நிச்சயமாக ஈடுபாடு கிடைத்துவிடும். தொழுகையில் ஈடுபாடு கிடைப்பதற்கான சில காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று தொழுகைக்காக செய்யப்படுகிற ஒது. ஒதுவுக்கு முன்னால் நாம் சுய தேவைகளை கழிக்கும் பொழுது மிகவும் கவனமாக பேணுதலாக கழித்துவிட்டு பிறகு ஒதுவை பரிபூரணமாக முறையாக செய்துவிட்டால் போதும், நிச்சயமாக தொழுகையில் நாம் எதிர்பார்க்கும் ஈடுபாடு கிடைத்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா பேணுதலாக ஒது செய்து தொழக்கூடிய பெரும் நசீபை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.